யாரையும் நம்ப கூடாதுன்னு பாடம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி எமோஷ்னலாக பேசின Sirakadikka Aasai serial நடிகர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலில் வந்துட்டு மனோஜ் கேரக்டர் நடிகர் ஸ்ரீதேவா தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் யாரையும் நம்பக்கூடாதுன்னு நாம் நம்பினவங்களே நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசி ஒரு வீடியோனை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இது இணையத்தில் பயங்கரமாக இப்போ வைரலாக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Sirakadikka Aasai serial நல்ல ஒரு டிஆர்பி ரேட்டிங்கில் இருக்குது. அண்ட் இப்போது 500 எபிசோட்ஸை தாண்டி வெற்றிகரமாகவும் இது ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்களுமே மக்கள் மத்தியில் நல்ல பிரபலமாக இருக்கிறாங்க. அதுலேயும் இந்த சீரியலில் கதாநாயகன் முத்துவுக்கு எவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்களோ, ஸோ அதே போல் முத்துவோட அண்ணனாக நடிக்கிற மனோஜுக்குமே பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. மனோஜ் இந்த சீரியலில் வில்லனா இல்லை காமெடியனா அப்படிங்கிற மாதிரி யூகிக்க முடியாத வகையில் தான் இருக்கிறாரு. ஒவ்வொரு டைமுமே பிரச்சனையில் அவர் சிக்கும்போது அடி வாங்கி திரு திருன்னு முழிக்கிறது பார்க்குற ரசிகர்களை பயங்கரமாக சிரிக்க வைக்குது. மனோஜோட கேரக்டரே இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக நடிக்கிற ஒரு நடிகராக அவருக்கு அந்த கேரக்டர் ஆப்டாக செட்டாகவும் ஆயிடுச்சு. மனோஜ் கேரக்டரில் நடிக்கிற ஸ்ரீதேவா சீரியலில் மட்டும் இல்லை, ஒரு சில திரைப்படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரீசெண்டாக கூட அவர் நடித்த ஆலன் அப்படிங்கிற திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி இருக்குது. மக்கள் மத்தியிலுமே பாராட்டு அவருக்கு பயங்கரமாக கிடைச்சிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சோசியல் மீடியாவிலுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருப்பார். Sirakadikka Aasai சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஃபோட்டோக்கள் அண்ட் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இவர் ஷேர் பண்ணுறது வழக்கம். ஸோ போன வாரத்தில் கூட ரோகிணி ஜெயிலில் இருக்கிற ஒரு வீடியோ ஒன்றை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சோகமாக பேசி ஒரு வீடியோ ஒன்றை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது யாரெல்லாம் இந்த லைஃப்பில் நம்ம கண்மூடித்தனமாக நம்பணுமோ அவங்க தான் யாரையும் நம்பக்கூடாதுங்கிற பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க, இந்த மாதிரி எமோஷ்னலாக பேசியிருந்தார். இது இவருடைய வாழ்க்கையில் நடந்த எதனா சம்பவத்தை வச்சு இந்த போஸ்ட் போட்டிருக்கிறாரா, அப்படி இல்லைன்னா ரோகிணி இந்த சீரியலில் மாட்ட போகிறாங்களா, ஸோ அதனால தான் மனசு நொந்து போனது போல் இப்படி ஒரு போஸ்ட்டு போட்டிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான குழப்பம் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள்கிட்ட இருக்குது. அது குறித்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. ஆனால் எந்த கமெண்ட்டுகளுக்குமே ஸ்ரீதேவா பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்காம லைக் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai serial தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த சீரியலில் நடிக்கிற எல்லாருமே சூப்பராக நடிக்கிறாங்க. அண்ட் அதே போல் நெகட்டிவான கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி, மனோஜ் அண்டு விஜயா, ஸோ இவங்க தான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ பட் இவங்களுடைய கேரக்டர் ஒரு சில இடங்களில் வந்துட்டு வில்லனா இல்லை காமெடியனா அப்படிங்கிற மாதிரியாக தான் கணிக்க முடியாத ஒரு வகையில் தான் இருக்கும். பட் ரோகிணி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான கேடி. ஸோ அவங்க எப்போ மாட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு தருணத்துக்காக தான் ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அது கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.